So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு குரூப் 4 பேட்ச் 2025க்கு நான் விடாமுயற்சி பேட்ச் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பேட்ச்க்கான அப்டேட் தான். ஸோ நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கி லாஸ்ட் டே என்னால் பே பண்ண முடியல மேம், எனக்கு சேலரி இப்போ தான் வரும், அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ பேட்சோட லாஸ்ட் டேட் வந்துட்டு 3 டேஸ் நான் தள்ளி வச்சுருக்கேன், ஜான்வரி 6 ஓகேங்களா. ஸோ ஜான்வரி 6 வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர்னால ஜாயின் பண்ண முடியல 3ஆம் தேதிக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரெக்வஸ்ட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக ஸோ ஆல்ரெடி ஜான் 3 சொல்லியிருந்தேன், ஜான்வரி 6 ஓகேங்களா. நம்ம ஷெடியூலே வந்துட்டு ஜான்வரி 6 தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் நான் ஏன் ஜான் 3யே க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன்னா, ஜான் 3, 4, 5 கண்டினியூஸாக வந்துட்டு டெய்லி உங்களுக்கு ஈவினிங் வந்து ஜூம் மீட்டிங் இருக்கும். ஸோ அந்த ஜூம் மீட்டிங்கில் இப்போ நான் இதுக்கு முன்னாடி போட்ட பேட்ச்சில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு குரூப் 4னா என்னன்னே தெரியாது, கவர்மெண்ட் எக்ஸாமே ஃபஸ்ட்டு படிப்பாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த குரூப் 4ன்னு தெரிஞ்சு படித்தவங்க கூட 1 or 2 மார்க்கில் விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஏன் நம்ம விட்டோம், நமக்கும் பாஸ் ஆனவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது தெரியவே மாட்டேங்குது. ஸோ அந்த ஒரு தெளிவு இல்லை, ஏன் விட்டோங்கிறது தெரியாமையே, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டவுட்டோடையே, அது என்னன்னே சஸ்பென்ஸோடையே இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சஸ்பென்ஸோடையே சாகுடா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏன் எதனால நம்மளுக்கு அது போச்சுன்னே தெரியாமையே கடைசி வரைக்கும் அந்த குழப்பத்தோடையே படிச்சுட்டே இருக்கோம். ஸோ நமக்கு என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம அதை சரி பண்ண முடியும். ஸோ அந்த இஷ்யூஸ் இருக்கனால ஒரு 3 நாள் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் மாதிரி போட்டு எல்லா டவுட்டுமே ரொம்ப பர்சனலாக கிளியர் பண்ணிவிட்டு கொஞ்சம் தெளிவாக்கிட்டு ஜான்வரி 6லேருந்து ஷெடியூல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான். ஸோ அதுக்காக ஜான்வரி 3 நான் சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேர்னால அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண முடியல. பட் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னைக்கு வரைக்குமே. ஸோ அவங்களுக்கு எல்லாம் ஓகே. ஆனால் இதுக்கப்புறம் டைம் வேணும்னு கேட்டவங்க ஜான்வரி 6க்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜான்வரி 6 ஈவினிங்கோட உங்களுக்கு பேட்ச் க்ளோஸ் ஆயிடும் ஓகேங்களா. அண்ட் அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி ஆஸ் யூஷுவல் பிளான் பண்ணபடி ஜான்வரி 3, 4, 5 வந்துட்டு உங்களுக்கு ஜூம் மீட்டிங் இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் வந்து யூடியூப்பில் வராது, நம்ம பர்சனலாக ஜூம் மீட்டிங்கில் தான் போகும். ஏன்னா பழைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே அதுதான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அதனால ஸோ ஜூம் மீட்டிங் போகும். ஒருவேளை எனக்கு ஜூம் மீட்டிங் மிஸ் ஆயிருமே மேம், இப்போ நான் ஜான்வரி 6 ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா இந்த 3 நாள் ஜூம் மீட்டிங் மிஸ் ஆயிரும் அப்படின்னா நாளைக்கு ஜான்வரி 3, 4, 5 இதில் இந்த 3 நாளில் ஏதோ ஒரு மீட்டிங்லையாவது நீங்கள் முன்னாடியே பே பண்ணி கலந்துக்கிட்டு நீங்கள் என்ன டவுட் இருக்கோ அதை கேட்டுக்கலாம் ஓகேங்களா. ஸோ ஒரு நாள் மிஸ் ஆனாலுமே செகண்ட் டே தேர்ட் டேவும் நம்ம கண்டினியூஸாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்களோட டவுட்டை கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் வீக்லி வீக்லி நான் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷனும் ஜூம் மீட்டிங்கில் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைம் நீங்கள் கேட்டுக்கலாம் ஓகேங்களா. இது ஒரு அப்டேட். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தனால பேட்ச் வந்துட்டு ஜான்வரி 6 வரைக்கும் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. லாஸ்ட் டேட் வந்து ஜான்வரி 6. அடுத்தது எல்லாருமே மெயினாக கேட்டது என்னன்னா வீடியோ கிளாஸ். இப்போ நம்ம வீடியோ கிளாஸ் தானே இந்த விடாமுயற்சி பேட்சில் புதுசாக ஒன்று சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ கிளாஸ் வந்து நான் என்னால் டைமுக்கு தான் அட்டன் பண்ண முடியுமா, நான் ஒர்க்குக்கு போகிறேன், என்னால் வந்துட்டு லைவாக அட்டன் பண்ண முடியாது, அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க, காலேஜ் படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க எல்லாருமே. ஸோ வீடியோ கிளாஸ் பொறுத்த வரைக்கும் ரெக்கார்டட் கிளாஸ் தான் ஓகேங்களா.
ரெக்கார்டட் கிளாஸ் தான் குரூப்பில் எப்பவுமே அவைலபிளாக தான் இருக்கும். இது யூடியூப்பில் அவைலபிளாக இருக்காது, நம்ம டெலகிராம் குரூப்பில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அந்த டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்போ வேணால் எடுத்துகிட்டு இல்லை எக்ஸாம் வரைக்கும் எத்தனை வாட்டி வேணால் உங்களோட ஓன் டைமில் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். எந்த கிளாஸுமே உங்களுக்கு ரிமூவ் ஆகாது, ஓகேங்களா? டே ஒன்லேருந்து அனுப்பின மெட்டீரியல் முதல் கொண்டு கிளாஸு, கொஷின் பேப்பர் எல்லாமே குரூப்பில் அவைலபிள் தான். ஸோ இந்த டைமுக்கு தான் அட்டன் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. டைமுங்கிறது எதுக்குன்னா இது ஒன்று தான். இந்த வீக்லி ரிவ்யூ கொடுக்குறோம் இல்லையா ஜூம் மீட்டிங்கில், இது மட்டும் நீங்கள் அந்த டைமுக்கு தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்குமே வந்துட்டு நம்ம 7 PM to 9 or 10 PM தான் நம்ம வைப்போம். ஏன்னா நிறைய வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க, காலேஜ் போயிட்டு படிக்கிறவங்களால இந்த டைம் தான் அட்டன் பண்ண முடியும்னால அப்படி தான் வைப்போம், ஓகேங்களா? இது மட்டும் தான் நீங்கள் டைமிங் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அட்டன் பண்ணலன்னா மிஸ் ஆகும், அது நான் இப்படியே சொல்லிடுறேன், ஓகேங்களா? வீக்லி ரிவ்யூ ஜூம் மீட்டிங்கில் இருக்கும், அதை ரெக்கார்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா எல்லாருமே என்கிட்ட பர்சனலாக நிறைய டவுட் கேட்பீங்க, பண்ணுவீங்க. ஸோ அவங்க ப்ரைவசிக்காக ரெக்கார்ட் ஆகாது அந்த ஜூ ரிவ்யூ மீட்டிங்கு. ஸோ அது மட்டும் நீங்கள் டைமுக்கு தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இன்கேஸ் பண்ண முடியலனாலும் அடுத்தடுத்த வாரமும் நம்ம ரிவ்யூ வைக்க தான் போகிறோம். ஸோ அந்த டைம் நீங்கள் டவுட் கேட்டாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன், ஓகேங்களா? ஸோ இது மட்டும் டைமுக்கு. மற்றபடி recorded class, digital notes, test material, daily quiz எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு குரூப்பில் எப்பவுமே அவைலபிள் தான். டெய்லி குவிஸ் முதல் கொண்டு அவைலபிள் தான். நீங்கள் எப்போ வேணால் மண்டே குவிஸ் போட முடியலன்னா டியூஸ்டே, வெட்னஸ்டே கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதை சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நம்ம ஷெடியூல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இப்போ பே பண்ணி ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க, அண்ட் நிறைய பேர் வந்துட்டு இன்னும் 1999 பே பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபீஸ் வந்துட்டு நம்ம 1333 அப்படின்னு சொல்லி கம்மி பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணுறவங்க 1333 மட்டும் பே பண்ணுங்க. ஏன்னா அது யார் என்னன்னு பார்த்துட்டு திருப்பி அது ரீஃபண்ட் பண்ணுற வேலை போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக சொல்கிறேன், பேமெண்ட் வந்துட்டு 1333 தான், 999 கிடையாது. அதுவும் சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் அதே மாதிரி அக்கௌண்ட் டீட்டெயில் யூஸ் பண்ணி பே பண்ணுறவங்க இந்த அக்கௌண்ட் டீட்டெயில் யூஸ் பண்ணிக்கோங்க. QR code வந்துட்டு வீடியோ பாஸ் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் ஜிபே நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? இந்த நம்பருக்கு வந்துட்டு ஜிபே பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிக்கோங்க. ஜிபே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 6381083284 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட நேமு, ஏஜ், டெலிகிராம் நம்பர் கேட்பாங்க. அதை ஃபில் பண்ணிடுங்க. குரூப் லிங்க் கொடுத்து ஆட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதுவும் நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. இந்த மூணு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய டவுட் இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இதில் ஜாயின் பண்ணலாமா அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் நிறைய பேர்த்துக்கு அது கரெக்டாக ரீச் ஆகலை. ஸோ அதனால் அதையும் சொல்லிடுறேன். நிறைய பேர் ரிப்பீட்டடாக டவுட் கேட்குறது அதுதான். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு டெஸ்ட்டு, புக் மெட்டீரியல் வந்துட்டு இங்கிலீஷில் கிடைக்கும், ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரி தமிழ் குவிஸ் பிரச்சனை இல்லை, நம்ம தமிழில் தான் குவிஸ் அட்டன் பண்ணுவோம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா தமிழ் லாங்குவேஜ் மட்டும் தான் நான் குவிஸ் கொடுப்பேன். அண்ட் அதே மாதிரி சிலபஸ் உங்களுக்கு இங்கிலீஷில் அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? ஆனால் இந்த டிஜிட்டல் நோட்ஸும் வீடியோ கிளாஸும் வந்துட்டு ஜிகேக்கு தமிழில் தான் இருக்கும், ஓகேங்களா? தமிழில் தான் இருக்கும், ஓகேங்களா? Maths question paper and weekly weekly test கொடுக்குறோம் இல்லையா, அதில் மேக்ஸு ஜிகே கொஷின் வந்து இங்கிலீஷ்லேயும் அவைலபிளாக இருக்கும், மேக்ஸ் கிளாஸும் இங்கிலீஷில் அவைலபிளாக இருக்கும். பட் ஜிகே கிளாஸுன்னு வரப்போ மட்டும் அந்த வீடியோ கிளாஸும் சரி, அந்த வீடியோ கிளாஸுக்கு நான் கொடுக்குற டிஜிட்டல் நோட்ஸும் தமிழில் தான் இருக்கும், அது இங்கிலீஷில் இருக்காது, ஓகேங்களா? அந்த நோட்ஸும் உங்களுக்கு அந்த கிளாஸும் தான் வந்து தமிழில் இருக்கும். மற்றபடி நம்ம கொடுக்குற ஷெடியூல் ஸ்டார்டிங்கில் கொடுப்போம் இல்லையா ஷெடியூலு, அந்த ஷெடியூலு டெஸ்ட்டு, அந்த ஷெடியூலுக்கான புக் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு இங்கிலீஷில் கிடச்சிரும், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த டவுட் கேட்டிருந்தீங்க. அதுக்காக இங்கிலீஷில் கிளாஸ் போட சொன்னீங்கன்னா அது ரொம்ப எனக்கு ரொம்ப டபுள் வேலை. ஸோ அது என்னால் முடியல ஜிகேக்கு. நான் ஃப்யூச்சரில் முடிஞ்சால் அப்டேட் பண்ணுறேன். பட் ஜிகே கிளாஸும் அதுக்கான ஜிகே டிஜிட்டல் நோட்ஸ் மட்டும் தமிழில் தான் இருக்கும், இங்கிலீஷில் அவைலபிள் கிடையாது. டெஸ்ட் கொஷின் பேப்பர் அண்ட் அதே மாதிரி மேக்ஸ் கிளாஸ் இதெல்லாமே உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷில் அவைலபிள். புக் மெட்டீரியல் நான் கொடுத்துருவேன், ஓகேங்களா? என்னோட நோட்ஸ் தான் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியாது, மற்றபடி புக் மெட்டீரியல் ஜிகேக்கும் இங்கிலீஷில் அவைலபிளாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன்னா இது ரிப்பீட்டடாக எல்லாத்துக்கும் டவுட் இருக்கிறதுனால. ஸோ பேட்ச் வந்துட்டு லாஸ்ட் டேட் வந்து January 6, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண முடியாது. ஸோ January 6க்குள்ளே யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. January 6க்கு அப்புறம் ஜாயின் பண்ணால் நிறைய ஷெடியூல் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால January 6 ஈவினிங்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Account number, GPay number, ஓகேங்களா? இது போக இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த 6381083284க்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயிலும் பேமெண்ட் டீட்டெயிலும் அனுப்புகிறேன். நீங்கள் அதை வாங்கிட்டு கூட, அதுலேயும் நான் உங்களுக்கு QR send பண்ணுறேன், அதை வாங்கிட்டு கூட பே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். And then bye.